ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு Biology-ல வந்து இவங்க ஒரு டவுட் கேட்டிருக்காங்க. இது ரெண்டு மூணு நாளாவே கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ஓகேவா? என்ன குழப்பம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு வேர்டுமே உச்சரிக்கிறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிறதுனால சின்ன குழப்பம் வரும், ஓகேவா? ஸோ இது Biology-ல மட்டும் இல்லை, காமனாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஹீமோஸ்டாசிஸ், இன்னொன்று வந்து ஹோமியோஸ்டாசிஸ், ஓகேவா? இதுல ஹீமோனா என்னது? பிளட், ஓகேவா? இப்போ வந்து நம்மளுக்கு அடிபடுது, நம்ம உடம்புல என்ன வருது? ரத்தம் வருது. கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிருது? ஸ்டாப் ஆயிருது பார்த்தீங்களா? அதாவது ஸ்டாப் ப்ளீடிங் மெக்கானிசம், அதுதான் ஹீமோஸ்டாசிஸ். அதுக்கு சப்போர்ட் பண்றவங்க யாரு? பிளேட்லெட்ஸ். தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா ரத்த தட்டை அணுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஹோமியோஸ்டாசிஸ்க்கு வாங்க. நான் ஒரு விளக்கம் சொல்றேன் பாருங்க. இப்போ நல்லா மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, குளிர் அடிக்குது, பனி பெய்யுது, ஆனாலும் நம்ம உயிரோட தானே இருக்கோம். அந்த என்விரான்மெண்ட்டுக்கு ஏற்றவாறு நம்மளோட பாடி வந்து என்ன ஆகுது? கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் ஆகுது பார்த்தீங்களா? கான்ஸ்டன்டா நம்மளோட பாடியை வந்து மெயின்டெயின் பண்ணுது பார்த்தீங்களா? அந்த மெயின்டெனன்ஸ் வந்து அவுட்டர் என்விரான்மெண்ட்டுக்கு இருக்கும், இன்னர் என்விரான்மெண்ட்டுக்கு இருக்கும், ஓகேவா? அதை தான் நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா ஹோமியோஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்டேபிள் ஸ்டேட். எது ஸ்டேபிள் ஸ்டேட்டு? நம்மளோட பாடி, ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிச்சு லைக் பண்ணுங்க. Thank you.